வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி காலையில் மத்தியானம் சமையல் வேலை தொடங்கியாச்சுங்க. சாதம் அங்கே குக்கரில் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா surakai kulambu, கத்திரிக்காய் கொச்சு, அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், அதை தான் பண்ண போகிறேன். மடமடன்னு நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா குக்கர் எடுத்துருக்கேன். சுரக்காய்களை சேர்த்துக்கலாம். இது குழம்புக்கு தான். துவரம் பருப்போ பாசிப்பருப்போ இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் துவரம் பருப்பு ஒரு சின்ன கப்பில் சேர்த்துருக்கேன். சின்ன கப் அளவு எடுத்து ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அதோட தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் மஞ்சத்தூள். அப்புறம் இதில் தேங்காவும் வெங்காயமும் நம்ம அரைச்சி ஊற்றணுங்க. தேவையான அளவு பருப்பு வேகிற அளவு தண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து வேக விட்டுடலாம். இப்போது அடுத்தது கொத்தவரங்காய் பொரியல். இதுக்கு பருப்பு நான் சேர்க்கல, வேணுன்னா நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் அதில் சுரக்காயில் பருப்பு போட்டு வேக வைக்கிறதால இதில் வேக வைக்கல. இப்போது இதையும் நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுத்து நம்ம காஃபி போட்டுக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா சாதம் வெந்தாச்சு. இந்த குக்கரில் சொரக்காய், இந்த குக்கரில் கொத்தவரங்காய் வெயிட்டும் போட்டுடலாம். அது வேகட்டும். இதை வந்து அந்த கடைசி ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இங்கே காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை இந்த பக்கம் மாற்றிடலாம். கொத்தவரங்காய் சவுண்ட் ஒரு சவுண்டு போதும். காஃபிஸ் போட்டுக்கலாம். ஃபில்டர் காஃபி வந்து போட்டிருக்கேன். ஃபில்டரும் இன்ஸ்டண்ட்டும் சேர்த்து ஃபில்டர் காஃபி வந்து ஃபில்டர் வந்து இப்போ தண்ணி கம்மியாக தான் இருந்தது.
அதனால் இன்ஸ்டண்ட்டும் கொஞ்சம் சேர்த்துட்ருக்கேன். இப்போ நம்ம காஃபியை குடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா surakai குழம்புக்கு ஒரு ஸ்பூன், அதாவது துருவன ஸ்பூன் இது தேங்காய், ஒரு ஸ்பூனு தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து ஒரு சுற்று சுற்றுட்டு வந்துடலாம். ஒன்று ரெண்டாக சுற்றினா போதும். இந்த மாதிரி சுற்றி எடுத்தால் போதுங்க. குழம்பு கொதிக்கும்போது இதை நம்ம கலந்து விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். surakai குழம்புக்கு வந்து surakai வந்து நல்லா வெந்திருக்கணும். ஒரு 5 சவுண்டு கொடுக்கணும். ஏன்னா பாசிப்பருப்புனா நீங்கள் 3 2 சவுண்டுக்கு விட்டுக்கலாம். நான் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன், அதனால் ஒரு 5 சவுண்டுக்கு வேக விட்டு ஆஃப் பண்ணி வைக்கலாம். இப்போ இது எல்லாமே இப்போ கொத்தவரங்காவும் ரெடி ஆயிடுச்சு. அது மலரட்டும், நம்ம அதையும் தாளிச்சிடலாம். கொத்தவரங்காவை வடிச்சுக்கலாம், அது வடியட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் கத்திரிக்காய் கொச்சுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதே குக்கரில் surakai வேக கொஞ்சம் லேட்டாகும், அதனால் இதிலே சேர்த்து வேக வச்சிடலாம். நீங்கள் சுட்டு கூட இதை எடுத்து சேர்க்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், 1.5 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் புளி தண்ணி. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சிடலாங்க. சரி, இந்த குக்கரில் வச்சேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து வெளியிலலாம் தெரிக்கும். ஏன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறோம். அதனால் நான் surakai வந்து சவுண்டு கொடுத்துருச்சு குக்கரு. அப்புறம் நம்ம அதில் மாற்றிக்கலாம். இந்த பக்கம் கொத்தவரங்காவை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியலுக்கு எல்லாம் வதக்கி முடிச்சாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, உளுத்தம் பருப்பு, தேங்காய், வத்த மிளகாய், அவ்வளோதான். கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா surakai குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வத்த மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் நிறைய பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், வத்த மிளகாய் சேர்க்கல. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. பார்த்திங்கன்னா எங்கள் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு தேங்காய், சீரகம், வெங்காயம் அரைச்சி விழுத சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துட்டு கொதிக்க விட்டு இறக்கிடலாம். தேங்காய் சேர்த்ததால் கொஞ்சம் நேரம் நமக்கு இந்த surakai kulambu கொதிக்கணும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் surakai kulambu கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு எந்த வித மசாலாவும் நம்ம போட தேவையில்லை. நல்லாயிருக்கும் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட. இந்த பக்கம் கத்திரிக்காய் கொச்சு பெரிய குக்கரில் மாற்றிட்டு அந்த பக்கம் இட்லி வெந்துட்டுருக்கு. கத்திரிக்காய் பச்சை மிளகாய் கொச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை மத்து வச்சு கொஞ்சம் கரைஞ்சி விட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை தாளிப்பு விட்டுருக்கேன். இப்போது இதை அதில் ஊற்றிடுவோம். நல்லா இது ஒரு கொதி வரட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சீக்கிரமாக என் வேலை முடிஞ்சிருச்சுங்க. கொத்தவரங்காய் பொரியல், கத்திரிக்காய் கொத்து, மிச்சம் surakai kulambu பத்தலை, அதனால் கொஞ்சம் அதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் surakai kulambu. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.